ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபக்தர்கள் செய்யக்கூடாத, மறந்தும் செய்யக்கூடாத ஒரு பத்து தவறுகளை தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். சிவபக்தர்களாக இருப்பவர்கள் கண்டிப்பாக சில தவறுகளை நம்ம செய்யக்கூடாது தான். ஏன்னா அவரை அனுதினமும் நம்ம நினைக்கும் பொழுது இந்த மாதிரி தவறு செய்து கொண்டே நினைக்கிறோம் என்றால் அது எந்த வகையிலும் நமக்கு உண்மையான பக்தியை கொடுக்காது. முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மாமிசத்தை உண்பது, தேவையில்லாமல் பெண்கள் மீது இச்சை கொள்வது போன்ற எந்த தவறுகளையும் நம்ம செய்யக்கூடாது. இன்னும் சுவாரஸ்யமாக பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இருக்குது. இந்த இரண்டை கட்டுப்படுத்தினாலே இன்னும் அடுத்தடுத்து வருகின்ற விஷயங்கள் நமக்கு படிப்படியாக குறையும். மாமிசம் அவரவர் விருப்பம், இதையெல்லாம நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு கேள்வி எழும்பும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, கண்ணப்பரே மாமிசம் சாப்பிட்டு தான் இறைவனிடம் முக்தி அடைஞ்சிருக்காருன்னு கதையே இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. கண்ணப்பர் மாதிரி யாராலும் பக்தி செலுத்த முடியாது. நம்ம இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா யாராலுமே முன்னாடி வாழ்ந்தவர்கள் மாதிரி பக்தியானதை நம்மளால் செலுத்த முடியாது. இப்போ கண்ணப்பர் சிவலிங்கத்திலேருந்து ரத்தம் வடிந்ததுன்னு உடனே டக்குன்னு ஒன் என்ன ஒரு சிந்தனை இல்லை, உடனே கண்ணை பிடுங்கி அவரோட கண்ணை பிடுங்கி அந்த சிவலிங்கத்தில் வச்சார். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் அப்படி யாராவது செய்வாங்களா? கண்டிப்பாக செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிறதான். ஏன்னா மாமிசம் சாப்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனநிலை அப்படிங்கிறது ஒரு நிலையாக இருக்காது. இறைவன் மீது பக்தி செலுத்த முடியாது, ஒரு விதமான ஆக்ரோஷமான உணர்வு தான் ஏற்படும். அதனால தான் புலால் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்வது. அதே போல் பெண்கள் மீதான இச்சை கொள்வது, எந்த ஒரு ஆசையுமின்றி தேக சுகத்திற்கு நம்ம அடிபணியாமல், அதாவது உடலை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளக்கூடாது. உடல் சுகத்திற்கு எந்த ஒரு ஆசையுமின்றி ஆன்ம பலத்திற்கு மட்டுமே நம்ம முழு மூச்சாக இறைவனை மட்டுமே நினைக்கும் பொழுது அந்த ஆன்மா பலம் பெறும். அப்போ நம்ம என்ன தான் இந்த உடலில் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணாலுமே அது மீது ஒரு பற்று வராது. எந்த அளவுக்கு நீங்கள் உண்மையான பக்தியை இறைவனிடம் செலுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேக சுகம் மறந்து போயிடும். தேக சுகம் மறந்தாலே வாழ்க்கையில் நமக்கு பல இன்பங்கள் கிடைக்கும். இன்பங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பொருள் மூலியமாக வருவது கிடையாது. நம்ம தேகம் இல்லாமல் மனமகிழ்ச்சியோடு இருக்கும் அந்த இன்பம் கிடைக்கும். அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு தவறுகளை பார்த்துட்டோம். முதல் விஷயம் புலால் உண்ணக்கூடாது. அடுத்து காம ஆசைகளுக்கு இச்சைப்பட்டு நம்ம மோகத்திற்குள்ளே மூழ்கி போய் கிடக்கக்கூடாது. இது இரண்டுமே நம்ம முதல் விஷயமாக பார்க்கிறோம். அதே போல் எல்லோருமே சிவபக்தர்களாக இருக்க முடியாது. சிவபெருமானுக்கு பக்தராக இருப்பதற்கு ஒரு தகுதியும் நமக்கு வேண்டும் அப்படி தான் சொல்ல வேண்டும்.
எல்லாருமே சிவபெருமானை வழிபாடு செய்யலாம், ஆனால் முழு மனதோடு வழிபாடு செய்கிறோமா அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். சிவபக்தர்களாக இருக்கின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கைகள், கழுத்தில், நெற்றியில் பட்டை அணிந்து விபூதியை உடல் முழுவதும் பூசிக்கொண்டு நம்ம ருத்ராட்சத்தை அணிந்திருக்கின்ற அந்த ஒரு பாக்கியம் கிடைப்பதே நமக்கு ஒரு மிகவும் நல்லது. இவைகளை அணிந்திருந்தாலே நம்மளுடைய உடல் ரொம்ப ஒரு தூய்மை அடையும் அப்படிங்கிறதான். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நீங்கள் திருநீர் அணியும் பொழுது, தூங்கும் பொழுது, காலையில் கண் விழிக்கும் பொழுது, இப்படி எல்லா நேரங்கள்லேயுமே இந்த பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமசிவாய இதை நம்ம மனதார கூறணும். நாம் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் நம் இறைவனை அன்றாடம் இணைத்து கொள்ள வேண்டியிருக்க வேண்டும் என்பதற்காக தான் இதனை நம்ம கூறுகிறோம். ஓம் நமசிவாய அப்படின்னு நம்ம சொல்வதே அவர் நமக்கு கொடுத்த ஒரு அருளின் காரணமாகத்தான். அதனால் இதை நம்ம தினம்தோறும் பயன்படுத்தி கொள்ளணும். அந்தந்த டயத்தில் கரெக்டாக நமக்கு ஞாபகம் வந்து அதை சொல்லணும். நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இருந்துட்டோம்னா இறைபக்தி இருக்காது. போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு உடலையும் வருத்திக்கிட்டு மனதையும் தூய்மை இல்லாமல் வச்சுக்கிட்டு இறைவனை உணர்வதற்கு முன்னாடியே நம்மளுடைய வாழ்க்கைகளை இந்த மாதிரியான விஷயங்களை அர்ப்பணிக்கப்பட்டு முடிச்சிடக்கூடாது. அடியவர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், நம் கண்ணெதிரே பசியேனும் யாரேனும் வந்தால் சிவபக்தர்களாக இருப்பவர்கள் அவர்களுக்கு பசியை ஆற்ற வேண்டும். பெண்களை ஒருபோதும் தவறான எண்ணத்தில் பார்க்கக்கூடாது. சிவபக்தர்களாக இருப்பவர்கள் அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். தவறான எண்ணத்தில் செய்யக்கூடாது. எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா இறைவனை நம்ம நினைத்து கொண்டே இருக்கணும். இறைவன் நம்மளை பார்த்து கொண்டு இருப்பார். நம்ம எந்த ஒரு தவறுமே செய்யக்கூடாது. மனதில் இச்சையான ஆசைகள் எப்பொழுதுமே வளர்க்கக்கூடாது. பொன்பொருள் எதுவுமே நமக்கு அந்த ஆசையானது வைக்கக்கூடாது. ஏன்னா ஒரே ஒரு வரியில் அதை நம்ம முடிச்சுட்டு போயிடணும். அது எல்லாம் ஒரு மாயை. ஏன்னா நம்ம இப்போ பார்க்கிறது நம்ம உடலாக இருக்கட்டும், நம்ம கண்ணார பார்க்குற எல்லாமே ஒரு மாயை தான். நம்ம மனதார பிரார்த்தனை செய்து பக்தியோடு கண்களை மூடி இறைவனை பார்க்கும் பொழுதோ, இல்லை கண்கள் திறந்து இறைவனை நம்ம நினைக்கும் பொழுதோ, நம்ம மனதிற்குள் தோன்றும் ஒரு விதமான விஷயந்தான் உண்மையான இறைபக்தி. அதை தவிர்த்து நம்ம பார்ப்பவை எல்லாமே ஒரு விதமான மாயைகள் தான். அதனால் அதை பற்றி நம்ம பெரிதாக சிந்திக்கக்கூடாது. நம்மளை விட்டுட்டு ஏதாவது போயிட்டாங்களா, நம்ம கூட இருக்கிறது நமக்கு நிலைக்காமல் போயிருச்சா, நமக்கு எதுவும் நம்ம ஆசைப்படுறோம் அது கிடைக்கலையா, இப்படின்னு பலவாறான மாயைகள் நம்மளை சூழ்ந்து தான் இருக்குது. எல்லாரும் இந்த மாய பிணிகளில் மாட்டிக்கொள்கிறார்கள். ஒன்று கிடைக்கலையா அதை நினச்சி கஷ்டப்படுறான்.
ஒன்று அவங்கள விட்டு போயிருச்சா அதை வச்சு அதை வச்சு கஷ்டப்படுறான், அந்த கஷ்டத்தை வச்சு சுகம் காண்றான். எப்படி இப்போ யாராவது இந்த இப்படி காதல் பண்ணுறாங்க, ஏதாவது விட்டு போயிட்டாங்கன்னா அவங்கள நினச்சி ஏதோ வருத்தப்படுறாங்க, அதற்காக ஏதோ தவறான பாதைகளை போகிறாங்க. கேட்டால் என்னால் முடியலை, மனசு கஷ்டமாக இருக்குன்னு. ஒரே வரி தான், அது உனக்கானது கிடையாது, இந்த பூமியில் அது வேறு மாயை அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணும். நம்ம கூட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அது எல்லாமே ஒரு விதமான மாயை அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் பெரிதாக போட்டு மனசை குழப்பி கொண்டு இருக்கக்கூடாது, கடந்து செல்ல பழகி கொள்ளணும். இந்த ஒரு தெளிவு இருந்துட்டாலே பாதி விஷயங்கள் உங்களுக்கு புரிந்துவிடும். உலகத்தில் சிவபக்தர்களாக இருந்தாலே நம்ம ஆசை எல்லாமே துறந்து ஒருவித வெற்றாகத்தான் இருக்கணும். அதற்காக எதற்கு மேலேயும் ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிற மனிதனாக பிறந்த எல்லாருமே ஆசைப்படத்தான் செய்வாங்க. ஆனால் கிடைக்காத பட்சத்தில் இந்த ஒரு தெளிவானதை நம்ம உணர்ந்து கொள்ளணும், இது வெறும் மாயை, நமக்கானது கிடையாது அப்படிங்கிறது. ஏன்னா சில பேரால் கடந்து போக முடியாது, அதையே நினச்சிக்கிட்டு உருகிக்கிட்டு சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்க, தவறான சூழ்நிலைக்கு போயிடுவாங்க. அதை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு ரொம்ப விடாப்படியாக அதை அபகரிக்க நினைக்கும் போது தான் துன்பங்கள் பலவாறு சேருது. இப்போ ஒரு பொருளை பார்க்கோம், அது விலை உயர்ந்ததாக இருக்குது, நமக்கு அவ்வளோவா பணம் கிடையாது. அப்போ நம்ம என்னென்னு நினைக்கணும், அதை விட்டுட்டு போயிடணும். அது நமக்கு கிடைக்கணும்னு இருந்தால் நல்ல வழியில் நமக்கு வரும். இல்லை அதை எப்படியாவது எடுத்தே ஆகணும்னு முடிவு பண்ணி போய் அங்கே சிக்கலில் சிக்கிட்டோம்னா இதுதான் துன்பம். அப்போ ரெண்டு ரெண்டு மனப்பான்மை இந்த இடத்துல நமக்கு புரிய வருதில்ல, அதுதான் உணர்ந்து கொள்ளணும். எது மீதுமே கோபம் கொள்ளக்கூடாது. ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ள இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன விஷயத்து கூட வீட்டில் எரிஞ்செரிஞ்சு ரொம்ப இதாக பேசுவாங்க கோபத்தோடு. எப்பொழுதும் சின்னதாக ஒரு புன்னகை வைத்துக்கொண்டு நம்ம முகத்தில் எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாமல், மனதிலையும் எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாமல் சிரித்த முகத்தோடே கடந்து விடணும். ஒருத்தன் அவதூறாக பேசினாலுமே அந்த இடத்துல நம்ம சிரித்து கொண்டு செல்வது தான் நமக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது. நம்மளால் அந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கிடையாது, பண்ணி நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அது நமக்குத்தான் துன்பம். என்ன பேசுகிறான், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். இதுதான் இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லோருக்கும் தேவையானது. அதுக்காக கோபம் கொள்ளக்கூடாது. ஜடமாக நம்ம பாட்டுக்கு பிணமாக அதை பார்த்துட்டு நம்ம போகிறதுக்கு அப்படின்னு சில பேருக்கு கேள்வி எழும்பலாம். இருந்தாலும் கோபம் கொள்ளாமல் ஈசனை நம்ம நினைக்கும் பொழுது இது எல்லாமே நமக்கு வந்து தான் ஆக வேண்டும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி சூழ்நிலைக்கு போக மாட்டோம். பெரும்பாலுமே நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போகத்தான் செய்வோம். வம்படியாக யாராவது நமக்குன்னே வருவாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம முடிந்தளவு நகர்ந்து செல்லணும். இல்லைன்னா அதற்கு உண்டான எப்படி நம்ம முறைப்படி அதை செய்யணுமோ அதை செய்து விட்டு போகணும். ஆனால் வீண்டா விவாதம், தேவையில்லாத ஆபாச வார்த்தைகள் இதை பேசுவதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
யாருக்கும் துரோகம் நினைக்கக்கூடாது. இந்த உலகத்தில் அனைவரையும் ஒன்றாகவே நம்ம பார்க்க வேண்டும். ஒரு சின்ன எறும்புலேருந்து மிகப்பெரிய உயிரினங்கள் வரை எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். மனிதன் வேறு விலங்கு வேறு அப்படிங்கிறது கிடையாது. எல்லாமே ஒரே விஷயந்தான். இருக்கிறதுலே கொடூரமான ஒரு விலங்குன்னு பார்த்தீங்கன்னா அது மனிதனை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பார்க்கக்கூடாது. தன்னுடைய சுயநலத்திற்காக எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நமக்குன்னு மட்டும் யோசிக்கக்கூடாது. முக்கியமாக காடுகளை அழிப்பது, பிற வாயில்லா ஜீவன்களை துன்புறுத்துவது அப்படிங்கிற அந்த எண்ணம் முற்றிலுமாக இருக்கக்கூடாது. ஒன்று தான் நினைக்க வேண்டும். இறைவன் எப்பொழுதும் நம்ம கூட இருக்கார். நம்ம எந்த ஒரு விஷயங்களிலும் தவறான விஷயங்களிலும் ஈடுபடக்கூடாது அப்படின்னு. நமது வாயில் திருவாசகம், தேவாரம் அல்லது பொதுமறையை போட வேண்டுமே தவிர பொய் சொல்லவோ புரட்டு பேசவோ பொறாமைப்படுவதோ கூடாது. மாமிசம் உண்பவர்கள் கண்டிப்பாக சிவபக்தனாக இருப்பதற்கு தகுதி இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு கூற்றாக உள்ளது. சில பேருக்கு இதை கேட்கும்போது கோபம் வரலாம். ஆனால் அதுதான் கூற்று. நம்ம எந்த அளவுக்கு அதை உண்றது, அது ஏன்னா அதுவும் ஒரு உயிர் தானே. நம்ம எல்லாத்தையுமே இப்போ ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம், எல்லாமே ஒரே உயிராக பார்க்கணும் அப்படின்னு. அந்த எண்ணத்தில் நம்ம இருக்கும் பொழுது ஒரு உயிரை கொன்று நம்மளால் சாப்பிடும் பொழுது அதை எப்படி நம்மளால் பார்க்க முடியும்? அதனால தான் சொல்வது. ஆனால் இந்த விஷயங்களை கடைபிடித்தால் கட்டாயம் பார்த்திங்கன்னா நம்ம இறைவனுக்கு மிக அருகில் சென்று விடுவோம் அப்படிங்கிறது தான். இறைவனுக்கு மிக அருகில்னா சில பேருக்கு நெகட்டிவாக கூட தாட்ஸ் எண்ணம், நெகட்டிவாக கூட அப்படி திங்க் பண்ணுவாங்க. இறைவனோட பாதத்தில் அவருடைய திருவடிகளில் ஒரு இடம் கிடைச்சாலே போதும் அப்படிங்கிறதான் இந்த உலகத்தில் சிவபக்தர்களாக இருப்பவர்களுக்கு ஒரு எண்ணமாக இருக்கும். உண்மையான இருப்பவர்களுக்கு இது புரியும். ஏதோ விளையாட்டாக இருப்பவர்களுக்கு இது ஒரு விதமான, அதாவது ரொம்ப ஒரு கட்டுப்பாடு போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். இது கட்டுப்பாடுன்னு இல்லை, தேக சுகங்களை மறப்பதற்கு ஆன்ம பலத்தை பெருக்குவதற்காக வழிமுறைகள். அனைவராலுமே இதை கடைபிடிக்க முடியாது. எத்தனையோ கோடியில் ஒருத்தரால் தான் இதை செய்து இறைவனடி சேர முடியும். எல்லோருமே சிவபக்தர் சிவபக்தர் என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் அதற்குண்டான முயற்சிகளை எடுப்பது அனைவரும் கிடையாது. இது எல்லாமே நீங்கள் ஒரு ஒரு மாதம் கடைபிடித்தாலே பார்ப்போம். ஒரு மாதம் கடைபிடித்தாலே உங்களுக்குள்ளே எவ்வளோ மாற்றங்கள் எழுது அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா அவ்வளோ மைண்டு ஃப்ரெஷ்ஷாகும், எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக நம்ம முடிவு எடுக்க முடியும். மூன்று முறையாவது காலையில் எழுந்திருக்கும் பொழுது, சாப்பிடும் பொழுது எப்பொழுதுமே இறைவனை நம்ம நினைத்து கொண்டு அவருடைய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை கூறிக்கொண்டு இருக்கணும். முடிந்தால் ஒரு நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நூற்றி எட்டு முறை உங்களால் முடிகிற வரைக்கும் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஓம் நம சிவாயன்னு கூறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ மார்கழி மாதம் வேறு, இந்த மாதத்தில் கூறுவது நமக்கு மிகுந்த பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
அதனால் தவறுகள் இந்த மாதிரியான மாய விஷயங்களில் நம்மளுடைய மனதை திணிக்காமல் முழுமையான பக்தியை மட்டுமே நம்ம செலுத்தி இறைவனடி சேருவது தான் நமக்கு நன்மை அளிக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதை தவிர்த்து நமக்கு எதுவுமே இன்பம் கிடையாது. இங்கே இந்த உலகத்தில் வரும் போகும், அதில் நம்ம இன்பம் வைத்து எந்த ஒரு பலனும் கிடையாது. நிலையான இன்பம்னா அது ஈசன் மீது வைக்கின்ற அன்பு தான். அது என்றைக்குமே நம்மை விட்டு செல்லாது, குறையவும் குறையாது, எப்பொழுதும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு ஒரு கஷ்டம் ஒரு குறை இருக்குன்னா கூட அதை சொல்லி புலம்பணும் அப்படின்னா ஈசனிடம் சொல்லலாம் மனதார. அதை தவிர்த்து இந்த சுயநலமான இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களிடம் நம்ம சொல்வது டோட்டலாக வேஸ்ட்டு தான். இவ்வளோ பேசுகிறீங்களே நீங்கள், இவ்வளோ தான் விஷயங்கள்லாம் கடைபிடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இது சொல்கிற மாதிரி தான் எல்லோரும் வாயார சொல்லலாம், ஆனால் கடைபிடிப்பது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான். ஏதோ ஒரு சமயத்தில் நமக்கு அந்த நிலை தவறி நாமளும் இந்த மாதிரி ஏதாவது தவறான சூழ்நிலைக்கு போகத்தான் செய்வோம். அதனால் சிவபக்தனாக நம்ம முழுவதுமாக மாறணும்னா இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் உண்டு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் எல்லாம் மாயை அப்படிங்கிறத உணரணும். கொஞ்சம் நம்மளால் உணர முடியுது. எங் அதாவது என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மாயை அப்படிங்கிறத உணர முடியும். ஆனால் இன்னும் சில விஷயங்களில் நமக்கு அந்த தெளிவு வரலை. அதனால் மற்றவர்களுக்கு அதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற வகையில் தான் இந்த பத்து விஷயங்களை நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். அதனால் அனைவரும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயங்களாக இதில் பின்பற்றுங்க. ஈசனை முழுவதுமாக சரணாகதி அடையணும்னா இவ்வாறான வழிமுறைகளை கட்டாயம் பின்பற்றுங்கள் அப்படிங்கிறது தான். இதை பின்பற்றினாலே உங்கள் வாழ்க்கை முக்திக்கான வழியை பெற்றுவிடும் அப்படிங்கிறது. அனைவரும் இதை பின்பற்றுங்க. என்றும் நலமோடு வாழ வேண்டும். ஓம் நம சிவாய நமக. நன்றி, வணக்கம்.